அந்த அடுக்குமாடி குடியிருப்பு பல வீடுகளாக காட்சியளித்தது. ஒவ்வொரு வீட்டிலும் ஆட்கள் குடியிருக்க ஒரே ஒரு வீடு மட்டும் காலியாக இருந்தது. அந்த வீட்டின் முன்னால் வைக்கப்பட்டிருந்த ஹவுஸ் போர்டு ரெண்ட் என்ற வாசகத்தை பார்த்து நின்றாள் அந்த இளம்பெண். யார் நீங்க? எதிர் வீட்டிலிருந்து சிறுவன் ஒருவன் கேட்க, இந்த வீட்டை வாடகைக்கு கேட்கணும். யாரிடம் கேட்க வேண்டும்? பக்கத்து வீட்டு தாத்தா கிட்டே தான் கேட்க வேண்டும். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா? இல்லை. அப்படின்னா உங்களுக்கு இங்க வீடு இல்லை, போயிடுங்க. அங்கிருந்து வெளியேறி கால் போன போக்கில் நடந்து மெயின் ரோட்டிற்கு வந்தாள். நேரம் இரவை நெருங்கியிருந்தது. சுற்றிலும் நிசப்தம். ஆள் அரவம் எதுவும் இல்லை. எங்கே போவது? கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வீடுகள் தொடர்ச்சியாக இருக்க மெதுவாக நடந்து அந்த வீட்டின் முன் நின்றாள். அழைப்பு மணியை அழுத்தவும் யாரது கேட்டுக்கொண்டே அந்த குரல் கதவை திறக்க, நான் தான் அகிலா. இன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டில் தங்கிக்கட்டுமா? ஏதோ யோசித்தவர், உனக்கு வீடு எங்கே? கூத்தன் விலை. அங்கு யாரோட மகள் நீ? அந்த பெண்ணை பார்த்தவள், சாந்தகுமார் மகள். ஓ வாமா, தாராளமாக தங்கிக்க. நாளைக்கு எப்போ போவ? காலையில் கிளம்பிடுவேன். என்னால் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. அவளை பார்த்து மனதுக்குள் சிரித்தவர், மாற்றுவதற்கு துணி ஏதாச்சும் வச்சிருக்கியா? ஆம். சரி, உடம்பை கழுவிட்டு சாப்பிடவா. ஃப்ரெஷ்அப் ஆகி வெளியே வந்தவள் காலை மதியம் சாப்பிடாத வயிற்று பசியை அந்த பெண்ணிடம் பேசிக்கொண்டே தீர்த்து கொள்ள தூக்கம் கண்ணை சுற்றியது. தூக்கம் வருது, அந்த அறைக்குள் போய் படுத்துக்கோ. அவள் தூங்கும் வரையிலும் காத்திருந்த அந்த பெண் அவளின் பொருட்களை சோதிக்க ஆரம்பித்தார். அதனுள் இருந்த பணி நியமன ஆணையையும் ஆடைகளையும் பார்த்தவரின் மனம் யோசிக்க ஆரம்பித்தது. எடுத்தது போல் அனைத்து பொருட்களையும் உள்ளே வைத்தவர் மகனின் வரவுக்காக காத்திருந்தாள் வழிமேல் விழி வைத்து. மகனுக்காக உணவையும் தயாரித்து கொண்டே தெருவையும் பார்த்து நின்றார். திடீரென அலைபேசி அழைக்க ஓடிப்போய் எடுத்தவர் எதிர்முனையில் இருந்து வந்த செய்தியை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் உட்கார்ந்து விட்டார்.
அந்த படகு காரிருளை கிழித்து கொண்டு சாலையில் வேகமாக வந்தது. தெருவில் காரை நிறுத்தி கேட்டை திறந்தவன் ஒரு நிமிடம் வீட்டை நிமிர்ந்து பார்த்தான். அம்மா தூங்கிட்டாங்களா? ஷெட்டில் காரை நிறுத்திவிட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். மீண்டும் ஒரு முறை அழுத்தினான். இப்போது அம்மா கதவு திறந்தார். வாப்பா, என்ன இவ்வளோ நேரம்? நாளைக்கு புதிய நிர்வாகி பொறுப்பு ஏற்கிறாங்க, அதனால் கூடுதல் வேலை. பேசிக்கொண்டே அந்த அறைக்குள் பார்த்தவன்
லேசாக திடுக்கிட்டான். யாருமா இது? ஏதோ ஒரு பொண்ணு காலையில் போயிருவேன்னு சொல்லிச்சு. உடனே நடுவீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சிட்டிங்களா? காலையில் போயிருவாப்பா, அவள் ஏதோ வேலை விஷயமா வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதை அந்த பொண்ணு சொன்னாளா? அட இல்லைப்பா, அவள் சொல்லலை, அவள் கைப்பைய சோதிச்சு பார்த்தேன். சரி வாங்க, சாப்பாடு எடுத்து வைங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு போக வேண்டும்? எங்கே பொண்ணு பார்க்க? ஓ, நான் மறந்துட்டேன். செல்வி யார் கூடவோ ஓடிட்டாளாம். மாமா இப்போதான் பேசினாங்க.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான். நாளைக்கு காலையில் இந்த பொண்ணை வெளியே அனுப்பி வச்சிடுங்க. என்னோட வீட்டுக்கு பொண்ணுங்க சரிப்பட்டு வராது. இதோ வந்திருக்காளே, இவ கூட எந்த வீட்டில் கம்பியை நீட்டிட்டு வந்திருக்காளோ. ஏண்டா உனக்கு இப்படியெல்லாம் புத்தி போகுது? பாவம் அந்த பொண்ணு. இந்த உங்கள் மனசுக்குள்ளே வச்சுடுங்க. தூக்கம் வருது, ஆளை விடுங்க. மிச்சமீதி வேலைகளையும் செய்து அடுக்கையை ஒதுக்கியவர் மகனின் அறைக்கு பக்கத்தறையில் படுத்துக்கொண்டார். திடீரென விழிப்பு தட்ட எழுந்தாள் அகிலா. ஏன் புரியவில்லை. புதிய வீடு புதிய இடம் என்பதால் எனக்கு தூக்கம் வரவில்லை என்று நினைக்கிறேன். தூக்கம் வராமல் தவித்தாள்.
தொண்டையில் விக்கல் எடுக்க தண்ணீர் தண்ணீர் என்றவாறு அறையை விட்டு வெளியேறி அடுக்கைகளை தேடி வந்தவள் கூடத்தில் கட்டப்பட்ட ஊஞ்சலில் அமர்ந்து அலைபேசியை நோண்டியவாறு இருந்தவனிடம், ஒரு தொண்டை புகைச்சலா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் வேண்டும், கொஞ்சம் சொல்லித் தரீங்களா? நான் என்ன உன் வேலைக்காரனா? எங்கேயாவது இருக்கும், போய் குடிச்சிட்டு இடத்தை காலி பண்ணு. ஒரு நிமிடம், நீங்கள் எனக்கு வேலைக்காரனா வர்றேன்னு வந்தாலும் உங்களை ஏற்றுக்க நான் தயாராக இல்லை. ஏய், வாய் ரொம்ப நீளுது, குறைச்சிக்கோ. இருக்க இடம் கொடுத்தா அது கிடைக்கிற ரெண்டு ஆட்டை கேட்குது. தண்ணீரை குடித்து கொண்டு தன் அறைக்கு வந்தவள், நான் என்ன உன் வேலைக்காரனா? ஏய், ரொம்ப வாய் நீளுது, குறைச்சிக்கோ. இருக்க இடம் கொடுத்தா அது கிடைக்க இரண்டு ஆட்டை கேட்குது. அவன் குரலில் மிமிக்ரி செய்து கைகொட்டி சிரித்தாள். அறை கதவை பூட்டி போட கதவு அருகில் வந்தவள் அறைக்கு வெளியே நின்று கவனித்து கொண்டிருந்த உருவத்தை பார்த்து அதிர்ந்தாள்.